Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் 23. இதையெல்லாம் அறியாத சந்தோஷ் வழக்கம் போல் தன் அலுவலகத்தில் இருந்து கிளம்பி துருவை பார்க்க மருத்துவமனைக்கு சென்றான். அங்கு இவர்களை காணாமல் தவித்தவனுக்கு இவர்களை பற்றிய விவரம் சொல்லக்கூட அங்கே யாரும் தயாராக இல்லை. மருத்துவமனை முழுவதும் சுற்றி திரிந்தவனுக்கு எந்த ஒரு தகவலும் சரியாக கிடைக்காமல் போக தொடர்ந்து அபிக்கு அலைபேசியில் அழைத்து கொண்டே இருந்தான் சந்தோஷ். ஆனால் அந்த பக்கம் அபி அதை ஏற்காமல் போகவும் உண்டான பதட்டத்தோடு இருவரையும் தேடிக்கொண்டு வீட்டிற்கே சென்றான் சந்தோஷ். அங்கும் வீடு பூட்டப்பட்டிருக்க செக்யூரிட்டியிடம் அவர்களை பற்றி கேட்டபோது அவரோ, அவங்க யாரும் இன்னும் வரலையே சார் என்று சொல்லிவிட முற்றிலும் குழம்பி போனான் சந்தோஷ். திடீரென இப்படி ஆள் அரவமே தெரியாமல் எப்படி இவர்களால் மறைந்து போக முடியும் என்ற கேள்வியே அவனுள் ஓடிக்கொண்டிருக்க சந்தோஷின் சந்தேகம் முழுக்க இப்போது கௌஷிக்கின் பக்கம் திரும்பியது. இதை எதையும் அறியாத அபி அங்கு கவலையும் தவிப்புமாக துருவின் அருகில் அமர்ந்திருந்தாள். துருவை அந்த மருத்துவமனையில் இருந்து மாற்றி அழைத்து வரும் அவசரத்தில் காரில் இருந்து இறங்கி செல்லும்போது அபியின் அலைபேசி கௌஷிக்கின் காரிலேயே விழுந்திருந்தது. அதை அவள் கவனிக்கவும் தவறியிருந்தாள். அதனாலேயே அபியின் அலைபேசிக்கு தொடர்பு கிடைக்காமல் போனது. இதுவே மேலும் சந்தோஷிற்கு பயத்தை கொடுக்க தொடர்ந்து 3 மணி நேரமாக அவளை எந்த வழியிலும் தொடர்பு கொள்ள முடியாமல் தவித்து போனவனுக்கு அடுத்து என்ன செய்வது என்ற குழப்பமும் மனதில் பெரும் பயமும் வந்து சூழ்ந்து கொண்டது. போலீசுக்கு போவோமா என்பது வரை அந்த சில மணி நேரங்களில் யோசித்துவிட்டு இருந்தான் சந்தோஷ். ஆனால் அபிக்கு இதனால் வேறு ஏதேனும் பிரச்சனை உண்டாகி விடக்கூடாதே என்ற ஒரே எண்ணமே அவனை கொஞ்சம் தயங்க செய்து கொண்டிருந்தது. என்ன நடக்குது என்னன்னு தெரியாம நாம எதுவும் அவசரப்பட்டு செஞ்சிடக்கூடாது என தனக்குத்தானே பலமுறை சொல்லிக் கொண்டவன் மனதில் கௌஷிக்கின் வரவினால் அவர்கள் இருவருக்கும் ஏதாவது பிரச்சனையாகி இருக்குமோ என்ற பயம் வேறு உண்டானது. இதற்கு மேல் இந்த மன அழுத்தத்தை தனக்குள்ளேயே வைத்து கொள்ள முடியாமல் அனிதாவிற்கு அழைத்து விட்டிருந்தான். அவசரமாக அவளிடம் பகிர்ந்து கொள்ள எண்ணி அழைத்து விட்டிருந்தவனுக்கு பிறகே அனிதாவின் நிலை நினைவுக்கு வந்தது. ஐயோ, இந்த நேரத்துல அவளையும் தொல்லை செய்யக்கூடாது. இப்போ நான் யார்கிட்ட போய் என் மனசில் இருக்கும் பயத்தை சொல்ல முடியும் என்று எண்ணி கலங்கியவன் அழைப்பை அப்படியே துண்டித்து விட்டான். ஆனால் அனிதாவோ அழைப்பு துண்டிக்கப்பட்டு விட்டதாக நினைத்து மீண்டும் அழைக்க அப்படியே சொல்ல வந்த விஷயத்தை மறைத்து வேறு ஏதோ பேசி சமாளித்து வேலை இருப்பதாக கூறி அழைப்பை சீக்கிரமாக துண்டித்து இருந்தான் சந்தோஷ். இப்படியே செய்வது அறியாது அபியின் குடியிருப்புக்கு வெளியே தன் இரு சக்கர வாகனத்தில் அமர்ந்தபடி அவள் இங்கு வரும் நேரத்தை எதிர்பார்த்து பல மணி நேரங்களாக காத்திருந்தான் சந்தோஷ். ஆனால் அவன் எதிர்பார்ப்பும் காத்திருப்பும் வீணாக போனதுதான் மிச்சம். அபி அங்கு வரவே இல்லை. நேரம் நள்ளிரவை நெருங்கிக் கொண்டிருக்க இதற்கு மேல் காத்திருப்பது வீண் என தோன்றவும் அதற்கு மேலும் தாமதிக்க விரும்பாது போலீசில் சொல்லிவிடுவதே சரி என்றெண்ணி அங்கிருந்து கிளம்பினான் சந்தோஷ். இவ்வளவு நேரம் யோசித்து ஒரு முடிவுக்கு வந்து கிளம்பிவிட்டாலும் வழியெங்கும் இப்போது அவன் எடுத்திருக்கும் முடிவு சரியா என்ற கேள்வியும், ஒருவேளை அவர்கள் பெரிதாக ஏதாவது ஆபத்தில் இருந்து இத்தனை மணி நேரங்களை நான் வீணடித்து விட்டேனோ என்ற குழப்பமும் அவனை நிம்மதி இழக்க செய்து கொண்டிருக்க காவல் நிலையத்தின் அருகில் தன் இரு சக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு இறங்கினான் சந்தோஷ். அங்கு நுழைவாயிலுக்கு சற்று தள்ளி ஒரு ஏட்டு யாரோ ஒருவரோடு நின்று பேசிக் கொண்டிருப்பது சந்தோஷின் காதில் விழுந்தது. இங்க பாரு தம்பி, எந்த ஆதாரமும் இல்லாம நீ வந்து எவ்வளவுதான் கதறினாலும் கேஸ் போட முடியாது. உன் பக்கம் நியாயம் இருக்கிறது தெரிஞ்சாலும் சட்டத்துக்கு தேவை சாட்சிதான் என அவர் சொல்லி கொண்டிருக்க, என் பொண்டாட்டியும் அவங்க வீட்டு ஆளுங்களும் தான் எல்லாமே செஞ்சாங்க சார். என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்களே, இப்போ என்கிட்ட சாட்சின்னு எதுவும் இல்லையே சார் என்றான் கவலை குரலில் அவன். பணம் பத்தும் செய்யும்னு நீ கேள்விப்பட்டது இல்லையா? அந்த பணத்தை கொடுத்து நீ ஏதாவது செய்ய முடியுமான்னு பாரு. இல்ல அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற யாரையாவது பிடி.
எப்பவும் இந்த மாதிரி வேலைகளுக்கு மேல் மட்டத்தில் இருக்கும் ஆளுங்க கிட்ட போகக்கூடாது. கீழ் நிலையில் இருக்காங்க பாரு, அவங்கள பிடிக்கணும். அவங்க தான் இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வருவாங்க. கொஞ்சம் காசு செலவாகும் தான், ஆனா பணம்னு பார்க்காம செலவழிக்க நீ ரெடின்னா உனக்கு உதவி செய்ய அவங்களும் ரெடியா இருப்பாங்க. அவங்க மூலமா ஆதாரம் திரட்டி அதையெல்லாம் எடுத்துட்டு வா. அடுத்து நீ என்ன சொல்றியோ அந்த மாதிரி கேஸ் போட்டுடலாம். இது கூட உன்னை பார்த்தா பாவமா இருக்கு, கண்ணுக்கு முன்ன தெரியுது நீ எந்த தப்பும் செய்யலன்னு, அதனால தான் சொல்றேன் என அவர் விளக்கம் கொடுத்து கொண்டிருக்க அவர்களை கடந்து உள்ளே செல்ல முயன்ற சந்தோஷின் நடை அப்படியே நின்றது. இவர்கள் பேசிக் கொண்டிருப்பது என்ன வழக்கு என்ற விவரம் எதுவும் புரியவில்லை என்றாலும் அதில் இருந்த ஒரு வார்த்தை சந்தோஷுக்கு உபயோகமாக இருந்தது. பணம் பத்தும் செய்யும் என்று புரிய வேகமாக தன் இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு ஹாஸ்பிட்டலை நோக்கி விரைந்தான் சந்தோஷ். அதே நேரம் இங்கு சேஷாவின் கண்காணிப்பில் இருந்த துரு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றத்தோடு இருக்க அதை ஒரு நிம்மதியான மனநிலையோடு பார்த்து கொண்டிருந்தாள் அபி. அதே அறையில்தான் கௌஷிக்கும் இருந்தான். தொடர்ந்து அலைபேசியில் யாரிடமோ அவன் விவாதித்து கொண்டு இருப்பதே அந்த மருத்துவமனை பிரச்சனையை பற்றிய விஷயம் என்று அபிக்கு புரிய வைத்திருக்க, முன்பு இதை பற்றி பிரச்சனையாக்காமல் விட்டுவிடக் கூறியவளுக்குமே இப்போது கௌஷிக் கொடுத்த விளக்கத்தை கேட்ட பிறகு அதை அப்படியே விட மனம் வரவில்லை. இன்று துரு தப்பித்து விட்டான் தான். ஆனால் இதன் பின் இதுபோல எத்தனை குழந்தைகள் அவர்களின் இந்த பணத்தாசையில் உயிரின் விளிம்பு வரை சென்று போராட வேண்டி இருக்குமோ என்ற தவிப்பும், இதுபோல எத்தனை அம்மாக்கள் துடிக்க வேண்டி வருமோ என்ற கவலையும் அபியை இதில் தலையிடாமல் தள்ளி நிற்க செய்திருந்தது. ஒருவேளை அந்த சேஷா சொன்னது போல அந்த 10% பிள்ளைகளில் துருவும் ஒருவனாக மாறியிருந்தால் என்று எண்ணும் போதே அபியின் உடல் பதட்டத்தில் உதறல் எடுக்க துவங்கியது. துருவுக்கு உடலில் நிறைய சிராய்ப்புகளும் அவ்வளவு உயரத்தில் இருந்து விழுந்ததினால் உண்டான அதிர்வும் பல இடங்களில் வலியை கொடுத்திருக்க, அதற்கெல்லாம் மருத்துவமனையில் இனியும் தங்கியிருந்துதான் உடலை சரி செய்ய வேண்டும் என்ற அவசியம் எதுவும் இல்லை. வீட்டில் வைத்தே கூட துருவை கவனித்துக் கொள்ளலாம். ஆனால் பிள்ளையை அதிகம் ஓடியாட விடாமல் முழு கண்காணிப்பில் ஓய்வில் வைத்து கவனித்துக் கொள்ள வேண்டும். குறைந்தது 15 நாட்களுக்காவது அவன் முழுமையான பெட்ரெஸ்டில் இருக்க வேண்டும் என்று கூறிய சேஷா, இதையெல்லாம் அவர்கள் செய்வதாக கூறினால் நாளை காலையில் டிஸ்சார்ஜ் செய்வதாகவும் கூறியிருக்க, துளியும் யோசனையின்றி இருவருமே ஒரு மனதாக அதற்கு சம்மதித்து இருந்தனர். கெட்டதிலும் ஒரு நல்லது என்பது போல் இங்கு நடந்த எந்த கலவரமும் துருவிற்கு தெரியவே இல்லை. இன்று காலை முதலே அவன் சரியாக உறங்கியிருக்கவில்லை. கௌஷிக்கோடு வலவலவென பேசிக்கொண்டும் படுத்தவாறே விளையாடிக் கொண்டுமே இருந்தவன் கௌஷிக் கிளம்பி வெளியே சென்ற பிறகே சாப்பிட்டு உறங்க நினைத்த வேளையில் சந்தோஷ் வீடியோ காலில் அழைத்து பேசியிருந்தான்.
அதில் நாள் முழுக்க தூங்காமலே இருந்த பிள்ளைக்கு உள்ளே சென்றிருந்த மருந்தின் வீரியமும் அதன் பின்னர் போட்டிருந்த இன்ஜெக்ஷனும் சேர்ந்து சோர்வை கொடுக்க கௌஷிக் ஆரம்பத்தில் நர்ஸோடு விவாதம் செய்து கொண்டிருக்கும் போதே உறங்கிவிட்டிருந்தான் துரு. அதன் பிறகு இங்கு அழைத்து வந்து வேறு சில பரிசோதனைகள் செய்ய வேண்டி இருந்ததனால் அதற்கான மருந்துகள் வேறு செலுத்தப்பட்டிருக்க அந்த அலைச்சலும் உடன் சேர்ந்து கொண்டதில் இப்போது வரை நல்ல உறக்கத்தில் இருந்தான் துரு. அவன் மயக்கத்தில் இருந்தாலும் பயந்து பதறி என்னவென பரிசோதிக்கலாம். உறங்கிக் கொண்டிருப்பவனை ஏன் தொந்தரவு செய்ய வேண்டும்? இவ்வளவு மருந்துகள் உள்ளே செல்லும் போது அதற்கேற்ற நல்ல உறக்கமும் தேவையே. அதுவே உள்ளே சென்று அந்த மருந்தை வேலை செய்ய வைக்கும் என சேஷா சொல்லிவிட்டதால் அமைதியாக பயம் ஏதும் இன்றி அமர்ந்திருந்தாள் அபி. கிட்டத்தட்ட விடிவதற்கு கொஞ்சம் முன்பே உறக்கம் கலைந்து கண் விழித்த துரு தன் அருகில் அமர்ந்தபடி அந்த படுக்கையில் தலையை கவிழ்த்து உறங்கிக் கொண்டிருந்த அபியை கண்டான். அதில் சத்தம் இல்லாமல் அவன் தலையை மட்டும் உயர்த்தி பார்க்க கௌஷிக்கும் அங்கிருந்த நீள் இருக்கையில் கைகளை கட்டியபடியே அமர்ந்து சாய்ந்து உறங்கிக் கொண்டிருந்தான். இருவரும் உறங்குவதை ஒரு சில நொடிகள் அமைதியாக பார்த்தவன் பின்பு அபியின் உறக்கம் கலையாமல் படுக்கையில் இருந்து மெதுவாக இறங்கி சென்று கௌஷிக்கின் மடி மீது ஏறி மார்பில் முகத்தை புதைத்தது போல் அமர்ந்து கொண்டான் துருவ். அந்த அசைவில் கண் விழித்த கௌஷிக் பிள்ளை தன்மேல் ஏறி அமர்வதைக் கண்டு தன்னோடு சேர்த்து அணைத்து கொள்ள துருவ் படுக்கையில் இருந்து இறங்கி சென்ற போதே அந்த அசைவில் உறக்கம் கலைந்திருந்த அபியும் இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். மாலையில் இருந்து உறங்கிக் கொண்டிருப்பதால் துரு இரவு எதுவும் சாப்பிட்டு இருக்கவில்லை. அவன் எப்போது கண் விழித்தாலும் தேவைப்படும் என கௌஷிக் பிளாஸ்கில் பால் வாங்கி வைத்திருந்தான். அதில் கலந்து கொடுக்க தேவையான பூஸ்ட், காம்ப்ளான் போன்றவை அபியிடம் எப்போதும் தயாராக இருக்கும். துரு கண்ணா, பால் கொஞ்சம் குடிக்கிறீங்களா என்றாள் அபி. ம்ஹும் என அதற்கு மறுப்பு தெரிவித்தவன் வாகாக கௌஷிக்கின் மார்பில் தன் முகத்தை புதைத்து கொள்ள, குட் பாய்ஸ் சாப்பிடாம இருக்க மாட்டாங்களே, இப்படி சாப்பிடாம இருந்தா எப்படி நம்ம வீட்டுக்கு போறது என்றான் கேள்வியாக மகனை பார்த்து கௌஷிக். பால் குதித்தா வீட்டுக்கு போலாமா என்று கேள்வியாக திரும்பி கௌஷிக்கின் முகம் பார்த்து துரு நிறுத்தவும், ஆமா அப்போதானே துரு குட்டி ஸ்ட்ராங்காவா, ஸ்ட்ராங்கானாதானே இந்த வலியெல்லாம் காணாம போகும், அப்போதானே டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு பார்த்து துரு குட்டிய வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிடுவாங்க என்று சின்ன குழந்தைக்கு புரியும் வகையில் கௌஷிக் விளக்கம் அளிக்க துவங்கவும், அப்போ ததிமா பால் என்றான் சமத்தாக தலையாட்டியபடியே பிள்ளை. அதில் லேசாக கோபம் எட்டி பார்த்தாலும் பிள்ளை சாப்பிட சம்மதித்ததை எண்ணி அமைதியாக சென்று அவனுக்கு தேவையான அளவு பாலை கலந்து கொண்டு வந்து கொடுத்தாள் அபி. அதை கையில் வாங்காமல் மா ஊத்து என்று துருவ் கூறவும், சரி இங்கு வா என அவனை தன்னோடு சேர்த்து தூக்கி கொண்டு அங்கிருந்து நகர பார்த்தாள் அபி. ஆனால் அதற்கும் சம்மதிக்காமல் கௌஷிக்கின் கைகளுக்குள் வாகாக இருந்தபடியே ஊத்து என மீண்டும் சினுங்கினான் துரு. இது என்ன அடம் துரு, இங்க வா ஊட்டுறேன் என மீண்டும் அபி அழைக்கவும், இப்பயே ஊத்து என்றான் துரு. ஆனால் அபி எதற்கு தயங்குகிறாள் என புரிய, என்கிட்ட கொடு நான் ஊட்டுறேன் என கையை நீட்டினான் கௌஷிக். அதுவும் சரியெனப்பட அபி பால் இருந்த கப்பை கௌஷிக்கிடம் கொடுக்க முயலவும் அதையும் தடுத்து கௌஷிக்கின் கைகளை தன்னோடு சேர்த்து இழுத்து பிடித்து கொண்ட துரு, ல அம்மா ஊத்து என்றான். முன்பை விட இப்போது கொஞ்சம் சினுங்கல் பெரிதாக துரு. இதில் அபிக்கு லேசாக கோபம் எட்டி பார்க்க, இது என்ன அடம், யார் ஊட்டினா என்ன, அமைதியா குடி, இல்ல நான் தான் ஊட்டணும்னா என்கிட்ட வா என்று சிடுசிடுக்கவும் இத்தனை நாட்களாக கொஞ்சமும் அதட்டாமல் கோபப்படாமல் இருந்த அபி இன்று இப்படி திட்டியதில் பிள்ளை அழத் துவங்கினான். அவன் கண்ணீரை கண்ட கௌஷிக்கிற்கு கோபம் அளவில்லாமல் பெருகியது. இப்போ உன்கிட்ட அப்படி என்ன கேட்டுட்டான், இங்க உட்கார்ந்து அவனுக்கு ஊட்டுறதுல என்ன குறைஞ்சு போயிடுவ நீ என அவன் ஆத்திரப்படவும் அதற்கு சட்டென பதில் சொல்ல முடியாமல் அபி முகத்தை திருப்பிக் கொள்ள பிள்ளையின் அழுகை அதிகமானது. அபியால் எப்போதுமே குழந்தை அழுவதை தாங்கிக் கொள்ள முடியாது. இதில் இப்போது உடல்நிலை சரியில்லாத நிலையில் அழுபவனை அப்படியே விட மனமில்லாமல் முகத்தை உர்ரென வைத்தபடியே கௌஷிக்கின் அருகில் அமர்ந்தவள், சரி அழக்கூடாது, இப்போ என்ன அம்மா ஊட்டணும் அவ்வளவுதானே, இதோ குடி என பிள்ளையின் முகத்தை துடைத்து அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாலை புகட்ட துவங்க அவனும் கண்களில் கண்ணீரும் இதழில் புன்னகையுமாக அதை பருகத் துவங்கினான். முதல் முறையாக இந்த காட்சி கௌஷிக்கின் மனதை ஏதோ செய்தது. இந்த நிமிடம் வரை அவனுக்கு இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பது போல் துருவின் விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் இல்லை. பிள்ளையை பார்த்து அவனோடு பழக வேண்டும், பிள்ளையோடு இருக்க வேண்டும் என்று முன்பு இருந்த எண்ணம் இப்போது பல மடங்காக வலுப்பெற்று பிள்ளையை தன்னுடனேயே வைத்து கொள்ள வேண்டும் என்ற அளவிற்கு மாறிப்போய் இருந்தது. ஆனால் அதில் அபி என்ற கேள்வி வந்தால் அவனிடம் அதற்கு பதில் இல்லை. ஏனெனில் அவளை பற்றி அவன் இதுவரை யோசித்தது கூட இல்லை எனலாம். துருவை பற்றி தெரிந்த நொடி முதல் பிள்ளை பிள்ளை என்ற ஒன்று மட்டுமே அவன் மனதில் ஓடிக்கொண்டிருக்க, மனைவி என்ற ஒருத்தியை பற்றி அவன் யோசித்து இருக்கவே இல்லை. அதோடு 2 நாட்கள் முன்பு வரை அந்த இடத்திற்கு வேறு ஒருத்தி வருவதாக இருந்தது. அதனாலோ என்னவோ இதை பற்றி அவன் யோசிக்கவில்லை. அதன் பிறகு இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து யோசிக்கக்கூடிய மனநிலையில் கௌஷிக்கும் இருக்கவில்லை. இப்போது திடீரென குடும்பமாக இவ்வளவு நெருக்கமாக அமர்ந்திருக்கும் இந்த காட்சி அவன் மனதை ஏதோ செய்ய அவர்கள் இருவரையும் தான் பார்த்து கொண்டிருந்தான் கௌஷிக். கொஞ்சம் கொஞ்சமாக அபி பாலை துருவுக்கு ஊட்டி முடித்து தன் துப்பட்டாவால் அவன் முகத்தை துடைத்து விட்டவள் இயல்பு போல அவன் நெற்றியில் அழுந்த முத்தமிட்டு விலக துருவும் அபியின் கழுத்தில் கை போட்டு தன்னை நோக்கி இழுத்து அவளின் கன்னத்தில் முத்தமிட்டான். இந்த காட்சியை காண்பதற்கே கவிதை போல இருந்தது. இதை இமைக்க கூட மறந்து கௌஷிக் பார்த்து கொண்டிருக்க அவன் மார்பில் சாய்ந்து இருந்த துருவின் முகத்தருகில் குனிந்திருந்தவள் தலையை உயர்த்தவும் கௌஷிக் முகமும் அபியின் முகமும் அத்தனை நெருக்கத்தில் இருந்தது. இதை இருவருமே எதிர்பார்த்து இருக்கவில்லை. நேரெதிரே தெரிந்த விழிகளை சந்தித்து கொண்ட இருவரிடமும் அதில் லேசான ஒரு தடுமாற்றம் அந்த நொடி வந்து போக சட்டென தன்னை சுதாரித்து கொண்ட அபி வேகமாக அங்கிருந்து விலகி எழுந்தாள். அதன்பின் கௌஷிக்கின் பார்வை அவளையே தொடர அந்த பார்வையில் உண்டான குறுகுறுப்பை திரும்பி பார்க்காமலே உணர்ந்தவளுக்கும் இயல்பாக அங்கு இருக்க முடியாமல் போனது. அதில் உண்டான தடுமாற்றத்தோடு இதையும் அதையும் செய்வதும் தேவையில்லாததை எடுப்பதும் மீண்டும் அதை அங்கேயே வைப்பதும் என அபி தடுமாறிக் கொண்டிருக்க அதை உதட்டில் உண்டான லேசான புன்னகையோடு ரசித்துக் கொண்டிருந்தான் கௌஷிக். துருவ் ஏதேதோ கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்க அவனுக்கு பதில் அளித்துக் கொண்டிருந்தாலும் கௌஷிக்கின் பார்வை மொத்தமும் அபியின் மேலேயே இருந்தது. இப்படியே நேரம் செல்ல காலை துருவை சோதிக்க வந்த சேஷா, எல்லாம் ஓகே தான், டிஸ்சார்ஜ் செய்ய சொல்லியிருக்கேன், நீங்க மற்றதையெல்லாம் வீட்டிலிருந்தே கவனமா பார்த்துக்கோங்க என்று கௌஷிக்கிடம் சொல்லிவிட்டு நகர, தாதி வீட்டுக்கு போதோமா என்ற ஆர்வத்தோடு குதித்தவாறே துருவ், ஆமா, ஆனா வீட்டுக்கு போனா இப்படியெல்லாம் குதிக்க கூடாது, டாக்டர் ஓகே சொல்லும் வரைக்கும் விளையாட போகக்கூடாது, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், இதுக்கெல்லாம் துருவ் குட்டி ஓகேன்னு சொன்னாதான் வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன், இப்போ சொல்லுங்க டீலா என கௌஷிக் பிள்ளையின் முன் ஒற்றை விரலை வளைத்து பிடித்து கேட்கவும் அதை பார்த்தவன் சட்டென அதே போல் தன் விரலையும் வளைத்து கௌஷிக்கின் விரலோடு சேர்த்து இணைத்து கொண்டு தீல் என்றான் குஷியோடு துரு. இந்த காட்சி அன்று துருவின் பள்ளி வாயிலில் ஒரு தந்தை தன் பிள்ளையோடு விளையாடிய காட்சியை அபிக்கு நினைவுபடுத்த அவளையும் அறியாமலேயே அபியின் கண்கள் கலங்கி போனது. இதற்காகத்தானே தன் பிள்ளை ஏங்கி நின்றான் என்ற எண்ணத்தோடு அதையே நெகிழ்ச்சியோடு பார்த்தபடி அபி நின்றிருக்க பிள்ளையோடு பேசி முடித்து நிமிர்ந்தவனின் பார்வையில் அபியின் இந்த பார்வை விழுந்தது. அதில் கேள்வியாக அவளை கௌஷிக் பார்க்கவும் சட்டென தன் பார்வையை மாற்றிக்கொண்டு அங்கிருந்து வேகமாக நகர்ந்தாள் அபி. அதில் தன் தோள்களை ஒரு புன்னகையோடு குலுக்கிக் கொண்டு கௌஷிக் நகர முயல, தாதி துது கூடவே இக்கணும் சையா என்ற பிள்ளையின் கேள்வி அவனை தடை செய்திருந்தது. அதில் லேசான திகைப்போடு அபி திரும்பி இருவரையும் பார்க்க புன்னகையோடு திரும்பி கௌஷிக் ஏதோ சொல்ல வருவதற்குள் அவசரமாக முந்திக் கொண்ட அபி, அது கஷ்டம்டா கண்ணா, டேடிக்கு நிறைய முக்கியமான வேலை இருக்கு, டைம் கிடைக்கும்போது வந்து உன்னை ஸ்கூல்ல பார்ப்பாங்க சரியா, நாம இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம் என்றிருந்தாள். அதில் பிள்ளையின் இதழ்கள் பிதுங்கி அழுகைக்கு தயாராக வேகமாக சென்று குழந்தையை தூக்கி கொண்டவன், அதெல்லாம் இல்லடா கண்ணா, டேடிக்கு துருவை விட வேற எந்த வேலையும் முக்கியம் இல்லை சரியா, டேடி எப்பவும் உன் கூடவே தான் இருப்பேன் என சமாதானம் செய்ய அவனை முறைத்து கொண்டு நின்றிருந்தாள் அபி. அவள் பார்வையை உணர்ந்தாலும் அபியின் பக்கம் திரும்பாமலே பிள்ளையை சமாதானம் செய்து அங்கு அமர வைத்தவன், டேடி போய் பில் பே பண்ணிட்டு வருவேனா, அப்புறம் நாம வீட்டுக்கு போகலாம் ஓகே என பிள்ளையிடம் பேசி அவன் மூக்கை பிடித்து செல்லமாக ஆட்டிவிட்டு வெளியில் சென்றான் கௌஷிக். என்ன நினைச்சிட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க? குழந்தைக்கு எதுக்கு போலி வாக்குறுதி கொடுக்கணும்? அவன் மனசுல ஏன் வீண் ஆசையை வளர்க்கணும்? நாளைக்கு அது நடக்கலைன்னா அவன் எவ்வளவு ஃபீல் செய்வான்னு கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லை என பல்லை கடித்தபடியே கௌஷிக்கை பெரிதாக வெளியில் சத்தம் வராமல் திட்டி தீர்த்து கொண்டிருந்தாள் அபி. துருவின் மனநிலையை மாற்ற அறைக்குள் இருந்த தொலைக்காட்சியில் கார்ட்டூன் போட்டு அவனை பார்க்க செய்துவிட்டு அறைக்கு வெளியே வந்து கௌஷிக்கிற்காக அபி காத்திருக்க அந்த சில நிமிடங்கள் அபியை காக்க வைத்துவிட்டே அங்கு வந்து சேர்ந்தான் கௌஷிக். அறைக்கு வெளியில் நிற்பவளை பார்த்தாலும் கண்டு கொள்ளாமல் உள்ளே நுழைய முயன்றவனை, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசதான் இங்க நிக்கிறேன் என்ற அபியின் குரல் தடுத்து நிறுத்தி இருந்தது. அதில் வார்த்தைகளில் இல்லாமல் என்ன என்பது போல அவளை திரும்பி பார்த்தபடியே கௌஷிக் அங்கு நிற்க, என்ன நினைச்சு அவன்கிட்ட இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அவன் இதையெல்லாம் உண்மைன்னு நம்பி எதிர்பார்த்து ஏமாந்து அழுது உடம்பு முடியாம போகணுமா என எடுத்ததும் சிடுசிடுத்தவளை பொறுமையாக பார்த்து, நான் அவன்கிட்ட பொய் சொல்லவோ ஏமாத்தவோ இல்லையே, உண்மையதான் சொன்னேன் என்றான் நிதானமான குரலில் கௌஷிக். அவனின் இந்த பதில் அவளை மேலும் ஆத்திரமாக்க, என்ன உண்மை? இல்ல என்ன உண்மைன்னு கேட்கிறேன். அவன் கூடவே இருக்கேன்னு சொல்லி இருக்கீங்க, அது எப்படி முடியும் என்று அபி மீண்டும் சிடுசிடுத்தாள். ஏன் முடியாது? நாம எல்லாம் இங்க இருந்து நேரா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அங்க நான் சொன்னது போலவே எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இருக்கலாம், சிம்பிள் என்று கௌஷிக் தோலை குலுக்கவும் அபிக்கு அப்படி ஒரு ஆத்திரம் உண்டானது. அது உங்க வீடு, நம்ம வீடு இல்ல. அதோட நீங்க சொன்ன உடனே உங்க பின்னாலேயே எங்களால வந்துட முடியாது, நாங்க எங்க வீட்டுக்கு போறோம் என்றாள் அபி. அதை கேட்டு பெரிதாக அதிர்வெல்லாம் இல்லை.
கௌஷிக்கிற்கு. ஏன் என ஒற்றை சொல்லில் கேட்டு நிறுத்த, ஏன்னா எனக்கு மான ரோஷம் எல்லாம் இருக்கு என்று விட்டு அவள் அதற்கு மேல் நிற்காமல் அறைக்குள் சென்றுவிட உள்ளே செல்பவளையே யோசனையாக பார்த்து கொண்டு நின்றிருந்தான் கௌஷிக்.